இ பகுதி பகா எண் தொடர். பகு எண் பகா எண் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா எண்ணையும் ஒன்றால் நம்மளால் வகுக்க முடியும் மற்றும் அதே எண்ணாலையும் நம்மளால் வகுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒன்றாலையும் அந்த எண்களால் மட்டுமே வகுக்கக்கூடிய எண்களை பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இரண்டு இரண்டு எண்கள் இல்லாமல் மற்ற எண்களாலையும் நம்மளால் வகுக்க முடியும் அப்படின்னம்னா அது வந்து பகு எண் அப்படின்னு வரும். இப்போ உதாரணத்திற்கு ஒன்பது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னம்னா இந்த ஒன்பதை ஒன்றால் வகுக்க முடியும், மூன்றால் வகுக்க முடியும், அடுத்தது ஒன்பதால் வகுக்க முடியும். ஸோ இந்த எண்ணை என்ன சொல்லுவோம் அப்படின்னம்னா பகு எண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பகா எண்கள் அப்படின்னு வருது அப்படின்னம்னா பதினொன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணை வந்து ஒன்றாலையும் பதினொன்றாலையும் மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா வகுக்க முடியும். அதனால் அது என்ன வரும் அப்படின்னம்னா பகா எண்களில் வந்துடும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி பகா எண் தொடரில் பார்க்கலாம். பதினொன்று, பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது, சரிங்களா? அப்போ இதில் இருக்கிறது எல்லாமே பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இது எல்லாமே என்ன எண்களாக இருக்குது அப்படின்னம்னா பகா எண்களாக தான் இருக்குது. ஏன்னா இந்த எல்லா எண்களையும் அந்த எண்களும் ப்ளஸ் ஒன்றால் மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா வகுக்க முடியும். இப்போ இருபத்தி ஒன்று பாருங்கள், நம்மளால் இருபத்தி ஒன்றை ஒன்றால் வகுக்க முடியும், இருபத்தி ஒன்றால் வகுக்க முடியும், மூன்றால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா வகுக்க வேணும். மூணு இன்ட்டு ஏழு இருபத்தி ஒன்று அப்படின்ட்டு. அதனால் நம்ம இது என்ன செய்யாதுன்னா வராது. இருபதும் என்ன செய்யாது வராது. இரண்டால் வகுக்க முடியும், அஞ்சால் வகுக்க முடியும், பத்தால் வகுக்க முடியும். ஸோ இது கிடையாது. அடுத்தது இருபத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா பதினொன்றால் நம்மளால் வகுக்க முடியும், ரெண்டால் வகுக்க முடியும். அதனால் இதுவும் நமக்கு என்ன செய்யாதுன்னா வராது. அப்போ இருபத்தி மூன்று அப்படிங்கிறது மட்டும்தான் பகா எண் வரணும். அப்போ இதற்கான விடை ஆப்ஷன் சி.